சிவன் ஒரு அழகான பெண்ணாக மோகினி, விஷ்ணுவுடன் அவரது அவதாரத்துடன் நடனக் கலைஞரின் வடிவத்தில் புராண பைன்காட்டில் முனிவர்களை சந்திக்கிறார் என்று கூறுகிறது. மோகினி முனிவர்களின் காம ஆர்வத்தை தூண்டுகிறது. முனிவர்கள் தாங்கள் துறவுகள் எவ்வளவு மேலோட்டமானவை என்பதை இறுதியில் உணர்கிறார்கள். பதஞ்சலி விஷ்ணுவுடனான தொடர்புக்காக தெற்கில் சேஷோடல் என்றும் அழைக்கப்படுபவர் மற்றும் வியாக்ரபாதர் புலிக்கால் முனிவர் என்றும் அழைக்கப்படுபவர். இந்த இரண்டு முனிவர்கள் ஆனந்த நடனத்தின் தைலை வனத்தில் மீண்டும் மீண்டும் நிகழ்த்துவதைக் காண விரும்புகிறார்கள். சிவலிங்கம் அமைத்து பிரார்த்தனை செய்து தியானம் செய்து காத்திருக்கின்றனர். சிதம்பரத்தில் அவர்கள் முன் தோன்றி சுவருக்கு எதிராக ஆசீர்வதிக்கப்பட்ட நினைவு மண்டபத்தில் நடனம் ஆடிய சிவனை அவர்களின் சந்நியாசம் கவர்ந்தது. இந்த சிதம்பரம் கோவில் இப்படித்தான் தொடங்கியது. இன்று சிதம்பரம் சிவபெருமான் தங்க சூரியபிரபையில் பவனி.